ஹலோ வணக்கம் மக்களே. என்னதான் நான் நிறைய கணக்கு வீடியோ போட்டாலும் என்னோட டாக்ஸோட வீடியோ போடாட்டி ஒரு சில பேர் வந்து கேட்பீங்க, சரியோ? யாருன்னு சொன்னால் பப்பு லாலா குட்டியோட ஃபேன்ஸ், சரியோ? அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலம் எழும்பி வெளியில் போகிற ஒரு வேலையும் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இவையோட கொஞ்சத்துக்கு இருந்து விளையாடுவோம்னு சொல்லி போட்டு கனநாள் விளையாடி நான் இப்போ வீடியோஸே பண்ணுறேன் இல்லை. ஒரு சில பேர் என்னோட ஃபாலோவர்ஸ் கேட்பினம், ஒரு சில பேரில் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க பப்பு லாலாவோட டே பப்பு லாலாவோட ஃபேன், சரியா? அப்போ இன்றைக்கு இவையை குளிக்க வைக்க போகிறோம், கடலுக்குள்ள கொண்டு போய் குளிக்க வைக்க போகிறோம், சரியா? அப்போ வீடியோ எடுக்கிறேன் இல்லை, அப்போ இன்றைக்கு கொஞ்சத்துக்கு இவையோட விளையாடி போட்டு வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லி போட்டு எடுத்தது தான் இன்றைக்கான காணொளி, சரியோ? இப்போ ரப்பர் பாம்போட விளையாடி கொண்டு இருக்கிறதா ரெண்டு கண்டுபிடிங்க பார்ப்போம். இது வந்து பப்பு. எங்களுக்கே சில எதிர்குழப்பம் வரும், லாலாவும் பப்பும் ஒரே மாதிரியே இருப்பாங்க, அம்மாவும் பிள்ளையும், சரியோ? பார்த்தீங்க சொன்ன நான் சொன்னால் இந்த பாம்பு கொடுக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உண்மையான பாம்பை கொண்டு வந்து இவன் குறும்புக்காரன் வீட்டுக்குள்ளே போட்டாலும் சரி அவ்வளவுதான் என்ற மாதிரி ரப்பர் பாம்போட வந்து விளையாடி கொண்டிருக்கிறார். சரி, அவனுக்கு பயமே இல்லை, சரியோ? சரி, இவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பு. ஆனால் என் பப்பு குட்டியை நிறைய பேர் கேட்கறது குறைவு, லாலாவை தான் கேட்கறது கூட, சரியோ? சரி என்னட்டு அவள் அங்கால நிற்கிறா. அப்போ கொஞ்சத்துக்கு வேற விளையாட்டு காட்டிட்டு தான் கடற்கரைக்கு கூட்டி கொண்டு போகணும் குளிக்கிறதுக்கு. இப்போ கொஞ்ச நேரம் பந்து போட்டு ஆளை வந்து விளையாடி கொண்டு விளையாட்டு காட்டிட்டு தான் வந்து பாருங்க, பந்து மாதிரி கிடக்குது, பந்து மாலும் ஒரே கணக்காக கிடக்குது. சின்ன பந்து, அது பெரிய பந்து, வெள்ளை பந்து, உருள்ற பந்து. நல்லா விளையாடுவார் ஆள், சரியோ? சரியான குள்ளப்படி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்போட வயசு வந்து ஒரு வயசு, லாலாக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை வயசு ஆகுது, சரியோ? அப்போ இந்த வீடியோ இதில் லாலாவோட பப்போட வீடியோஸ் போட்டால் வந்து கேட்குறவ முடி கொட்டுற இல்லையா அப்படின்னு சொல்லி, முடி கொட்டையில் நல்ல இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு பேர் கேட்குறவ. நான் பெருசாக ஒன்றும் வந்து இதுன்றது இல்லை. என்ன பெருசான்னு சொன்னால் கல்சியம் வைப்பேன், கல்சியம் பவுடர் வந்து சாப்பாட்டில் கலந்து வைப்பேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக கணக்கு வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி தான். என்னென்னு சொன்னால் அந்த சீப்பு போட்டு முடியை வந்து ஒரு என்ன சொல்கிறது வீக்கில் ரெண்டு தடவையோ எவ்வளோ இழுக்கிறோமோ நல்ல இழுத்து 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 கொட்டுறது. மற்றது மாதத்தில் ரெண்டு தடவை குளிக்க வாக்கணும், சரியோ? அதுவும் உப்பு தண்ணி கடலில் கொண்டு போய் குளிக்க பார்த்தா அந்த அந்த உண்ணி தெள்ளு அதெல்லாம் வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளிக்கிற செம்போ கணக்க வேலைப்பாடு, அம்மா ஒரே பேச்சு, எங்களுக்கு செலவழிக்கிற செலவழிக்கிறதுக்கே காசு பிரச்சனை, இதெல்லாம் வந்து இதுக்கு எவ்வளோ செலவழிக்கிறேன்னு சொல்லி இதுக்குன்னு சொல்லி ஒரு புரிம்பா உழைக்கணும் உண்மையில். சரி, என்ன நாங்கள் வந்துட்டு குட்டிலேருந்து வளர்க்குறோம், அது எங்களோட வீட்டில் ஒரு பிள்ளைகள் மாதிரி தானே. இப்போ பிள்ளைகள் இருந்தால் அம்மா எப்படி கவனிப்பா, அது மாதிரி தானே நாங்கள் கவனிக்கணுமே. என்ன மற்றது பார்த்தீங்கன்னா.